கனிமொழி எம்பி நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் தவெக தலைவர் Vijay Ajith Kumar lock up death வழக்கில் மன்னிப்பு கேட்டது போன்று தமிழகத்தில் இதுவரை காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த இருபத்து நான்கு பேரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விஜய் கூறியது பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதில் அளித்து கனிமொழி கூறியதாவது: ஒரு திரைப்படம் என்பது மக்களுக்கு செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய படங்களில் லாக் அப் டெத்தினை நியாயப்படுத்தும் வகையில் நடித்துவிட்டு தற்போது புதிதாக அரசியலில் காலடி எடுத்த வைத்த பிறகு மக்கள் மீது அக்கறை இருப்பது போல பேசுவதை பார்க்கும் போது நகைச்சுவையாக தான் இருக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். முன்னதாக நெல்லை செங்குளத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நெல்லை கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அம்பை, நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய மூன்று சட்டசபை தொகுதிகளின் திமுக பாக முகவர்கள் கூட்டம் நடந்தது. இதில் பேசிய கனிமொழி, பாஜகவின் அடக்குமுறைகளை எதிர்த்து கேள்வி கேட்கும் தலைவராக முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். திமுக பல போராட்டங்களை பார்த்தது. டெல்லியில் இருப்போருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி வருகிறது. இந்த நாடே நம்மை பார்த்து பிரமிக்க கூடிய ஒரு போர் குணத்தோடு திமுக உள்ளது. தற்போது ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கீழடி, ஆதிச்சநல்லூர் வரலாற்று பெருமைகளை மத்திய அரசு மறைத்து மறுதலிக்க துணிந்துள்ளது. புதிய கல்விக் கொள்கை என்பதை கொண்டு வந்து அடக்க நினைக்கிறது. தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் தமிழகம் வளர்ந்த மாநிலமாக மாறிவிடக்கூடாது, அதனை முடக்க வேண்டும் என மத்திய அரசு செயல்படுகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு சிறப்பான ஆட்சியை முதல்வர் கொடுத்து வருகிறார். வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் சொல்லி வருகிறோம். இந்த முறை கட்டாயம் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும்.